இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு இறைவாக்கினர் என்பவர் யார்? கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள தூரத்தை குறைப்பவர். கடவுளிடத்திலே மக்கள் நெருங்கி செல்ல, அண்டி செல்ல உதவுகிறவர். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருக்கின்ற அனைத்து தடைகளையும் தகர்த்து கடவுளையும் இறைவனையும் ஒன்றிணைக்க பாலமாக இருக்கிறவர். இன்னொன்று, இறைவாக்கினர் என்பவர் கடவுளுக்கு எதிராக இருக்கும் அநீத செயல்களை வேரோடு களைகிறவர். கடவுளுக்கு எதிராக யார் அநீத செயல்கள் செய்கிறார்களோ அவர்களையும் களை எடுக்கிறவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்தான் இறைவாக்கினர். கடவுளுடைய வாயாக இருந்து கடவுளுடைய வார்த்தையை, அந்த வாக்குகளை அறிவி அறிவிக்கிறவர். இவ்வாறெல்லாம் இறைவாக்கினர்களுக்கு ஒரு ஒரு சொல்றது ஒரு பணி உண்டு, ஒரு ஒரு அதிகாரம் உண்டு. அப்படிப்பட்ட இறைவாக்கினர்களுக்கெல்லாம் தலையாய இறைவாக்கினராக இருந்தவர் எலியா. இன்னொன்று, சட்டங்களை, ஒழுங்கு முறைகளை, ஒழுங்கு நியமங்களை கடவுளின் சார்பாக மக்களுக்கு கொடுக்கிறவர். இப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும், இதுதான் ஆண்டவருடைய ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட போறதுக்கான பாதைக்கான நியமம், சட்டம்னு அந்த நீ நீதிகளை சொல்லுகிறவர். ஆக இந்த இறைவாக்கு பணியை, இந்த திருச்சட்ட பணியை மிக சிறப்பாக செய்தவர்கள் இரண்டு பேர். ஒன்று மோசே. திருச்சட்டத்திற்கெல்லாம் தலைவர் அவர்தான். ஏனென்றால் சினாய் மலையிலே மோசே வழியாகத்தான் கடவுள் தன் சட்டங்களை மக்களுக்கு கொடுத்தார். திருச்சட்டத்திற்கான ஒரு ஒரு நபராக அவர் மோசே இருந்தார். இறைவாக்கு இறைவாக்கு உரைத்து மக்களை இல்லையா கடவுளத்தை கொண்டு சேர்க்கிற ஒரு பணி, கடவுளுக்கு எதிராக அநீதிகளை அழிக்கின்ற பணியை செய்தவர் எலியா. இந்த இருவரும் இறைவாக்குக்கும் திருச்சட்டத்திற்கும் ஒரு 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 தலையாய பணியாக இருந்தாங்க அவங்க. எனவேதான் தாபோர் மலைகளை ஏசப்பா உருமாற்றம் அடைகின்ற பொழுது, தாபோருங்கிற பேர் அங்கே வராது, ஒரு உயர்ந்த மலைன்னு இருக்கும். அங்கே இருக்கிற உயர்ந்த மலை தாபோர் மலைன்னு ஒரு நம்பிக்கை ஒன்று, யூதர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அது அடிப்படையில் சொன்னேன் நான்.
அப்போ அந்த மலையிலே ஏசப்பா உருமாற்ற உருமாற்றம் அடைந்த அந்த நேரத்துல தான் இந்த ரெண்டு பேரை பார்க்குறாங்க சீடர்கள். மோசேவும் எலியாவும் என்ன பண்றாங்க, ஏசப்பா உரையாடி கொண்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, பைபிள்ல இந்த வார்த்தை அடிக்கடி வரும். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே, நிறைய பைபிள்ல வரும் பாருங்க. அப்போ அப்போ ஏசப்பா திருச்சட்டத்திற்கும் இறை வாக்குகளுக்கும் நிறைவா அவர் வர்றாரு. அனைத்து சட்டங்களும் அனைத்து இறைவாக்குகளும் ஏசப்பாவில் நிறைவு பூர்ணத்துவம் அடைகிறது. எனவேதான் திருச்சட்டத்திற்கு தலைவராக இருக்கின்ற மோசேவும் இறைவாக்குகளுக்கெல்லாம் உச்சபட்ச இறைவாக்கனாக இருக்கின்ற எலியாவும் ஏசப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு விண்ணக அனுபவத்தை இங்க பார்க்குறாங்க. என்றால் எலியா என்பவர் அப்பேற்பட்ட ஒரு நபர். சும்மா சொன்ன இல்லையா, தீமையை எதிர்த்து நிற்கணும். அப்பேற்பட்ட மாபெரும் பணி செய்தவர் எலியா. எலியா காலத்திலே ஆகாபன் ஒரு ராஜா இருந்தான், மிக கொடியவன். நாபோத்தோட திராட்சை தோட்டம் ஒன்று இருக்குது நாபோத்துக்கிட்ட. அந்த திராட்சை தோட்டத்தை என்ன பண்றான் இவன், அபகரிச்சு தானே ஆண் தான் பிடிங்கிறான் அவர்கிட்ட நாபோத்துக்கிட்ட. அதுக்கு அவன் செய்கின்ற அநியாயங்கள் அட்டூழியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அவனுடைய மனைவி ஈசபெல் பாகால் அந்நிய தெய்வத்திற்கான வழிபாட்டிலே அவள் மூழ்கி கிடந்தாள். மக்களெல்லாம் பாகால் கிட்ட தான் கொண்டு போய் சேர்த்தாவ. அப்பேற்பட்ட ஒரு ஒரு பெண்ணாக இசபெல் இருந்தாள். இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்றாரு, எலியா சாடுகிறார். கடவுள் தான் உண்மையான உண்மையான ஆன யாவே தான் உண்மையான இறைவன் என்று எண்பிக்கிறார். மலை மலை மேல எண்பிக்கிறார் பாருங்க. எனவேதான் ஆன்ம உடலோடு என்ன பண்றார், நெருப்பு குதிரைகள் பூட்டப்பட்ட தேரிலே எலியா விண்ணகத்தை எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்ப யூத மக்கள் நம்புனாங்க, இவ்வாறு போன எலியா மீண்டும் வருவார். இறைவாக்குகளுக்கெல்லாம் தலையாக விளங்கிய அந்த எலியா மீண்டும் வந்து நம்மை நெறிப்படுத்துவார். எப்படி அவர் வாழ்ந்த காலத்திலே இல்லையா, மலையிலே கடவுள் தான் கடவுள், அது சொல்றது அவருடைய பேரே யாவே என் கடவுள், அதான் எலியாங்கிறதுக்கு அர்த்தம். அப்ப அந்த வார்த்தையை மக்கள் முன்பாக கொண்டு போய் சேர்ப்பதிலே மிக முக்கிய நபராக எலியா இருந்தார். அப்ப மக்கள் எலி அந்த யூத மக்கள் நம்பினாங்க, இஸ்ரேல் மக்கள் நம்பினாங்க, மீண்டும் எலியா வருவார், மக்களை நெறிப்படுத்துவார், இந்த இஸ்ரேல் இந்த இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்களினத்தை மீண்டும் கொண்டு போய் யாவையானோட சேர்ப்பார்னு சொல்லி நம்பினாங்க.
அதனால என்ன பண்றாங்க இங்க சீடர்கள் என்ன பண்றாங்க, ஏசப்பா கேட்குறாங்க, ஏசப்பா போதகரே ஆண்டவரே, முதல்ல எலியா வருவாருன்னு தானே சொன்னாங்க, நீங்க மெஸ்ஸியா நீங்க வந்துட்டீங்களா, அப்ப எலியா என்று ஒரு ஐயப்பாட்ட சொல்றாங்க. அப்ப சொல்ற பாருங்க பார்ப்போம், எலியா வந்துட்டாரு, நீங்க அதை கண்டுபிடிக்கல. எலியாங்கிற ஒரு பொக்கிஷம், எலியாங்கிற ஒரு சொத்து, எலியாங்கிற ஒரு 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 கடவுளுடைய வழியை ஆயத்தப்படு ஆயத்தம் பண்ணுகின்ற ஒரு மாபெரும் ஒரு ஒரு சக்தி வந்துருச்சு, நீங்க அதை கண்டுபிடிக்கல, நீங்க அதை தெரிஞ்சுக்கல என்று ஏசப்பா சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் அதை கண்டுணரவில்லை. இந்த நட்சத்திரம் பாருங்க பார்ப்போம், எலியா வந்து விட்டார், நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க அவரை கஷ்டப்படுத்துனீங்க, அவரை கண்டுணரல, நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் அவர் நடத்துனீங்க. நீங்க ஒரு சின்ன ஒரு கதை ஒரு ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஒரு பிச்சைக்காரன், அவன் என்ன பண்ணுறான், அப்படின்னு தத்துருவா சுற்று சுற்றி கிடப்ப பிச்சை சாப்பிட்டு அப்படியே சுற்றி கிடப்ப போக மாட்டேன்னு. அவன்கிட்ட ஒரு நாய் ஒன்று இருக்கும். ஒரு நாள் பார்க்குறான், ரோட்டில் ஒரு கல் கிடக்குது, பார்த்தா அழகாகுது, பார்க்குறான் சூப்பராக இருக்குது கல். அதெல்லாம் பண்ணுறான், அந்த கல்லை ஒரு ஒரு கயிறு கட்டி நாயோட கழுத்தில் கட்டி வச்சிடறான். நான் எதுக்கு சுற்றுறான் ஒரு ரூபா சுற்றுறான் மாட்டேன்னு. இந்த கல் கழுத்தில் நாய் கழுத்தில் கல்லுக்குது இல்லையா, அதை ஒரு நாள் என்ன பண்ணுறான், ஒருத்தர் ஒரு நபர் பார்க்குறாரு. ஏய், இது சாதாரண கல் மாதிரி தெரியலையே என்று இவன் என்ன பண்ணுறான், போய் அந்த கல்லை பார்க்குறான். பார்த்தா அது வைரக்கல். ஆஹா, பிச்சைக்காரனை சொல்லி என்ன பண்ணது, எப்படி நாம வாங்கின்னு போயிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், ஏப்பா எங்க வாப்பா, என்னங்க ஐயா, என்ன நாய் கழுத்தில் கல் கட்டி வச்சிருக்கு, என்ன கல் இது? அது தெரியல, காண்டிச்சு கட்டி வச்சுக்கிறேன் நான். அந்த கல் எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறான். அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுறான், ஆஹா ஏதோ கல் விழுது கேட்குறாரு, சரி நம்ம காசு கேட்போம், சரி எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு பிச்சைக்காரன் கேட்குறான். ஆயிரம் ரூபாய்க்குள்ளே கொடுக்குறேன். உடனே இவன் என்ன பண்ண இவன் என்ன பண்ணுறான், அந்த கல் கேட்குற அந்த இந்த வைரம் கேட்குற அந்த ஆள் என்ன பண்ணுறான், எதுக்கு ஆயிரம் ரூபா, ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வாங்கின்னு போயிடலான்னு இவனுடைய ஆசை பாருங்க பாப்போம். இவன் என்ன பண்ணுறான், ஆயிரம் ரூபாய் எனக்கு கேட்க அந்த கல்லுன்னா இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் கொடுத்துட்றியா அப்படின்றான். ஆ நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவன் பிச்சைக்காரன் கூட்டிட்டு போயிடுறான். சரி எங்கே போக போகிறான், இவன் வெயிட் பண்ணுறான். இவன் போகும்போது இவன் கண்ணோடய பார்க்குறான், இன்னொருத்தன் வரான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அந்த கல்லை வாங்கிட்டு போயிடுறான். ஒன்றும் புரியல இவனுக்கு, விட்டுட்டு ஓடுறான். டேய் என்னடா பண்ணுறான், ஒருத்தர் வந்தார் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த கல்லை வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்றான். பத்தாயிரம் ரூபாயா? டேய் உனக்கு என்ன அறிவு இருக்காடா உனக்கு, அது பல லட்சம் மதிப்புள்ள வைரக்கல்டா அது, அது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தே உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்குறான்.
அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ஏ எனக்கு அறிவு நிறைய தான் இருக்குது, உனக்கு அறிவு தாடா. அந்த கல் என்ன கல்லுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது என்ன கல்லுன்னு உனக்கு தெரியும்ல. பல லட்சம் பெருமானம்னா உனக்கு தெரியுமாடா அறிவு கெட்டவனே, என்கிட்ட ஐநூறு ரூபாய்க்கு நீ பேரம் பேசுனிய. அப்போ உனக்கு எனக்கு அது என்னன்னு தெரியாது, நான் குப்பையில் கலந்து கலந்து வச்சிருந்தேன், அது என்னன்னு நான் அடையாளம் கண்டுபிடிச்சா நீ கண்டுபிடிச்சல்ல, மதிப்பு உனக்கு தெரியுமில்ல, நீ பேரம் பேச யார் முட்டாள் நீ நினச்சிக்க அப்படின்னு பிச்சைக்காரன் சொன்னானா. சின்ன ஒரு குட்டி கதை இது. சகோதரர்களே, அடையாளம் கண்டு அதை எடுத்துக்கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம். எலியாவை எலியாவின் மறு உருவமான மறு வருகைக்கு பாத்திரமான திருமுழுக்கு யோவானை இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அப்பேற்பட்ட வைரத்தை அவங்க தெரிஞ்சிக்கல. சகோதரர்களே, நாம இப்பதான் அப்படிதான் இருக்கிறோம். நம்ம நமது மத்தியில எத்தனையோ வைரங்கள், எத்தனை இறைவாக்கினர்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்க. நாம் என்ன பண்றோம்? அவரை அங்கீகரிக்க மறுக்கிறோம், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்களேன், நான் நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க பார்ப்போம். யாராவது ஒருவர் நமக்கு ஒரு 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 புத்துமை சொல்ல வச்சுங்களேன், நமக்கு எதிரி அவங்க தான். எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். எல்லாம் கவனிங்க, ஆகாபுக்கு எலியா என்னென்ன பண்ண அனைத்தையும் திருமுழுக்கு செஞ்சாரு. மக்கள் நெறிப்படுத்துறாரு பாருங்க பார்ப்போம். நீ படை வீரனா ஒழுக்கமாயிரு, நீ ஒரு தலைவனா ஒழுக்கமாயிரு, நீ வரி வாங்குறவனா ஒழுக்கம், சரியான வரியை வாங்கு, மக்களை நடத்து. இஸ்ரேல் மக்கள் நல்ல என்ன பண்ணுங்க, நீங்க அடிமரத்துல கோடாரி வைத்தாகி விட்டது, நல்ல பாதையில போங்க. மக்களை மக்களை ஆண்டவர் பாதையில கொண்டு போறதுக்கு திருமுழுக்கு யோவான் செய்த காரியங்கள் எலியாவை ஒத்திருந்தது. ஆண்டவர் சொல்ற பாருங்க இங்க, அவர் தான் திருமுழுக்கு யோவான் எலியா. நாமும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவின் வள்ளுவர் சொன்னாரு. நல்ல வார்த்தைகளை எவன் சொ- உண்மை பொருள் நம்ம ஏற்றுக்கணும், நம்ம அதை கண்டுபிடிக்கணும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். நாம் என்ன பண்றோம்? உதா ஏன் ரொம்ப போக தேவையில்லை, வீட்லயே வச்சுக்கோங்களேன், ஒரு தாய் தாப்புங்க சொல்லுவாங்க, எப்படி அந்த மாதிரி போகாதேப்பா, இந்த தப்பு அது இந்த வழியில போயான்னு சொன்னா போதும், நமக்கு வரும் பாரு கோபம். நான் என்ன முட்டாளா, எனக்கு புத்திமை சொல்ல வந்துட்டியா நீ, எனக்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா, ஆ இல்லையா, ஓ நல்லது சொல்றாங்க ஐயா, கேட்டா என்ன தான் சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த சொல்லுகின்ற வார்த்தை வைரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பொக்கிஷம், நமது வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய வைரம். அது நம்ம அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இப்பெல்லாம் ஒரு பெரிய கேள்விப்பட்டிருக்கிறேன், ரொம்ப ஈஸியாக எது கிடைச்சா நமக்கு மதிப்பு இருக்காது. அதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அட்வைஸ், அறிவுரைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் நமது வாழ்க்கையை நல்ல பாதையில் கொண்டு போவதுக்கான வைர கல்யாணம் தான் தெரிஞ்சுக்கணும். சோசர்களே, கடவுள் நமக்கு இன்றைக்கு தரும் வைரக்கல் நல்ல விஷயங்களை நீ என்ன பண்ணு, யார் மூலியமா நீ கேட்டால் அதை நல்ல உன் வாழ்க்கைக்கு ஒரு தூண்டுகோலாக எடுத்துக்கோ, உன் வாழ்க்கையை பண்படுத்துகிற ஒரு பொக்கிஷமாக எடுத்துக்கோ. அவ்வாறு திருமுழுக்கு யோவானை இவங்க இவங்க இஸ்ரேல் மக்கள் யோசிச்சிருந்தா இந்த தீய பாதத்துக்கு போயிருப்பாங்களா? சிந்திச்சு பார்க்கலாம். அவர் சொன்ன வார்த்தையை தூக்கி குப்பையில போட்டாங்களே. ஏசப்பாவுக்கு எதிரியானாங்க, ஏசப்பாவை கொன்று குவிச்சாங்க, பாவத்தை கட்டி கொண்டார்கள். சோசர்களே, நல்லவற்றை அடையாளம் கண்டு ஏற்றுக்கொள்வோம். இந்த வயரை அவர் மாதிரி பேரம் பேசி இல்லையா மிகப்பெரிய பொக்கிஷத்தை இழந்துவிட நாம் தயார் இருக்கக்கூடாது. எனவே நல்ல விஷயங்களை, நல்லோர்களை அடையாளம் கண்டு ஏற்றுக்கொண்டால் அவர் வழியே கடவுள் நமக்கு உதவி செய்வார். நான் சந்திப்போம்.